உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு October மாத பலன்கள். இந்த 2025 வருடத்தில் வரக்கூடிய இந்த மாத பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளும் கிரக அமைவுகளும் உண்டாக போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இந்த மாதத்தில் ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய ஆறாம் இடம் பலம் பெறுது. ஒன்று, ஆறாம் இடத்துல செவ்வாய் நிற்கிறார். அந்த செவ்வாய் உங்களுக்கு விரையாதிபதி ப்ளஸ் ஏழாம் வீட்டிற்கு அதிபதி. அந்த ஆறில் நிற்பது மட்டும் அல்லாமல் மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் கன்னியில இருந்து சூரியன் பிளஸ் புதன் ஆதித்ய அமைப்பு பஞ்சமஸ்தானத்தில் பலமான நிலையில நின்று மிகச்சிறந்த இந்த ஆதித்ய அமைப்பு, இதை பாஸ்கர யோகம் சொல்லுவோம், ஆதித்யா யோகம் சொல்லுவோம். இந்த அமைப்பில் 16, 17ஆம் தேதி வரைக்கும் இருந்து அதுக்கப்புறம் அந்த சூரியன் உங்களுடைய ஆறாம் பாவத்தில் வந்து குரு சூரிய மங்கள யோகம், அதாவது சூரிய மங்கள யோகம்ன்றது அற்புதமான அமைப்பு. அந்த சூரிய மங்கள யோகம் உருவாகிறது எப்படி உருவாகுதுன்னா, இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குருவும் அந்த இடத்தை பார்ப்பார். அப்போ அந்த குரு பார்வையும் விழுது. இதுல இந்த மாதத்தில் அதிசார பெயர்ச்சி குரு பகவான் அடைகிறார். அப்போ இந்த நிலை எதை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்குதுன்னா, நீண்ட நாள் குடுக்கல் வாங்கல் ரீதியில நல்ல நீங்க மற்றவர்களுக்கு உதவக்கூடிய இடத்துல இருந்து தன்னை சார்ந்தவங்க வாழணும், அவங்களுக்குரிய வழிகள் காட்டணும்னு நிறைய பேர் ரிஷபராசி அன்பர்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. தொழில் சார்ந்தும் உங்களுடைய வேலைகளை சார்ந்தும் குடும்பத்திற்குரிய நல்ல விஷயங்களில் இறங்கி செய்த சில வேலைகளினுடைய அடிப்படையில் இப்போ நெருக்கடிகளுக்கு ஆளாயிருக்கீங்க. அந்த பண ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கலிலிருந்து எப்படி வெளியில் வர்றது? ஏன்னா நீங்கள் வாங்கின இடத்துல இப்போ நீங்கள் கொடுக்க வேண்டிய நிலைக்கு வந்து அந்த பணத்திற்குரிய ஏற்பாடுகளை நீங்கள் பேசி சில கமிட்மெண்ட்டுகளை உருவாக்கி அவர்கள் கடைசி நேரத்தில் இல்லை ரெடி ஆகலை அப்படின்ற ஒரு பட்சத்தில் சொல்லும் பொழுது மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அடுத்ததும் ஒரு ரெண்டு ஒரு இடங்களில் மூவ் பண்ணாலும் எங்கேயும் சரியான ஒரு தெளிவான ஒரு டீட்டெயில் கிடைக்காத ஒரு பட்சத்தில் நம்ம அவ்வளோதானா, நம்ம கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாமல் போயிடுமோ. இதில் இன்னும் சிலருக்கு வந்து தன்னுடைய சொத்துக்கள் ப்ராப்பர்ட்டிஸ் சார்ந்து வாங்கியிருப்பீங்க. எங்கே நம்ம ப்ராப்பர்ட்டியே பறி போயிடுமோன்ற யோசனைகள் தரக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு என்ன உருவாக போகுதுன்னா, இந்த ஆறாம் பாவம் பலம் பெறுது. இந்த ஆறாம் பாவம் எப்போ பலம் பெறுதுன்னா, ஆல்ரெடி இந்த மாதம் ஸ்டார்டிங்ல இருந்தே செவ்வாய் அந்த இடத்துல இருக்கிறார். அது உங்களுக்கு ஹைலைட் தான். பட் அதுலேயும் சூரியன் வந்து 17ஆம் தேதிக்கு வந்து நிற்கும் பொழுது முடியாத வேலையும் முடிச்சு காட்டிடுவீங்க. ரொம்ப நாள் மனசுக்குள் இருந்த பயம், தடப்பட்ட சில விஷயங்களை அழகாக முடிச்சு காட்டக்கூடிய ஒரு ஒரு அருமையான சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக அது உங்களுக்கு அமைய போகுது. அதுலேயும் இத்தனை நாட்களாக உங்களை கண்டு வியப்படைஞ்சவங்க, உங்களை கண்டு ஆச்சரியப்பட்டவங்க, உங்களை கண்டு இப்படி இருக்கணும்னு நினைச்சவங்க இன்னைக்கு உங்களையே கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு சில சூழல்கள் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. அவர்களுக்கு பதிலடி கொடுக்கிற நேரமாக இது இருக்க போகுது. குறிப்பாக இந்த மாதம் தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் ஆதித்ய அமைப்பு பஞ்சமஸ்தானத்தில் உருவாகுது. ஐந்தாம் இடம்ன்றது ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், நீண்ட நாள் கனவு, லட்சியங்கள். இந்த இடம் பர்ஃபெக்டான ரீதியில் ரொம்ப நாள் லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். நீண்ட நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்குண்டான பலன். ஏன்னா ரிஷபராசி என்பவர்கள் கடந்த காலகட்டங்களில் நிறைய ரிஸ்க் எடுத்துட்டீங்க. ஹார்ட் ஒர்க், கடின உழைப்பாளிகள்னு சொல்லலாம். மற்றவங்க உங்களுடைய ஒவ்வொரு செயலையும் கண்டு ஆச்சரியப்படக்கூடிய வண்ணத்தில் இருக்கக்கூடிய நிலை இருந்தும், பட் பார்த்தா உங்களை விட எந்த டேலண்ட்டும் பல விதத்தில் குறைவாக இருக்கிறவங்க அவங்க சில விஷயங்களில் ரீச் ஆகி முன்னாடி போயிட்டுருப்பாங்க. பட் உங்களுக்கு தான் கிடைச்சிருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கூட டிலே ஆகிருந்திருக்கும். அப்படி நிறைய விஷயங்களில் வந்த நீங்கள் இப்போ அதற்குரிய சக்ஸஸை சந்திக்க போகிறீங்க. ஐந்தாம் இடம் பலம் பெறுது. ஐந்தாம் இடம்ன்றது இதையும் தாண்டி புத்திரபாகியம் ப்ளஸ் பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். அப்போ அப்பா, தாத்தா, கூட பிறந்தவங்க, இந்த உறவு முறைகளில் கடந்த காலகட்டங்களில் நடந்த சில பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். உடன் பிறப்புகளுக்கு ரொம்ப நாள் தடைகளாக இருக்கக்கூடிய நல்ல காரியங்கள் தடைகள் நீங்கி சுபகாரியங்கள் நடக்கும். அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய திருமண வாழ்க்கை அருமையான ரீதியில் ஒர்க் அவுட் ஆகும். மூவ் பண்ணுங்க. நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு கடந்த காலகட்டங்களில் பலன் கொடுக்கல. பிடிச்ச வாழ்க்கையும் பிடிச்சவங்க நீண்ட நாள் நட்பு கடந்த காலகட்டங்களில் விலகி போகக்கூடிய நிலைமைகளும் பிரிவினைகளை சந்திக்கக்கூடிய சூழல்களையும் கடந்து வந்திருப்பீங்க. இப்போ பிரிந்த உறவு ஒன்றிணையக்கூடிய நேரமாக இது உங்களுக்கு அமைய போகுது. இந்த காலகட்டங்களில் நினைச்சதை முடிப்பீங்க.
எந்த தவறுகளும் செய்யாமல் ஏதோ ஒரு சூழல் உங்களை குற்றவாளியாக உங்களுக்கு வேண்டிய உங்களுடைய கண்ணுக்கு காட்டி அதனால் பிரிந்த நட்புகளும் இணையக்கூடிய ஒரு காலமாக அமையும். பெற்ற பிள்ளைகளுக்கும் தாய் தந்தைக்கு இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சரியாகி உங்கள் பேச்சுக்கு கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய காலமாக இது மாறப்போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ரொம்ப நாள் புத்திர பாக்கியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிற புதன் யோக நிலையில் இருக்கிறதுனால புத்திர பாக்கியம் 100% கரு உருவாகக்கூடிய காலமாக இது உண்டாக போகுது. அதே சமயம் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கிய பாதிப்புகளும் கல்வி ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களில் ஒரு மாற்றங்கள் பிறக்கும். நீங்கள் நினைச்சதை விட அவங்கள வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான சூழலில் இதற்கு மேலே சந்திக்கக்கூடிய நிலை ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டாகும், உருவாகும். இதில் மூன்றாம் பாவத்திற்கு அதிசார பெயர்ச்சி குரு பகவான் அடைகிறார். அப்போ தைரியம், துணிச்சல், வீரியம் உங்களுக்கு பலம் பெறும். அந்த பலமான அந்த யோகம் பஞ்சம ஐந்தாம் பார்வையில் விழக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் பாவத்தில் அந்த குரு பார்வை விழுது. அப்போ நீங்கள் உங்களுடைய கிளைண்டை திருப்திப்படுத்திடுவீங்க. தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி பண்ணிடுவீங்க. ரொம்ப நாளாக தொழில் சரிவை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு, இந்த தொழிலை விட்டு வேறு ஏதாவது பண்ணலாமா, இல்லை நாம் எல்லாத்தையும் விட்டுட்டு வேலைக்கே போயிடலாமான்னெல்லாம் யோசனைகள் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த யோசனைகளுக்கு ஒரு ரீஎன்ட்ரி தரக்கூடிய அளவுக்கு உங்கள் தொழில் ரீதியில் ஒரு நல்ல குரோத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய காலமாக இது உண்டாக போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போது உங்களுடைய எஃபோர்ட் இன்னும் ஸ்ட்ராங்காக போடுங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நீங்கள் போட்ட எஃபோர்ட்டுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கல. அதனால் இது இவ்வளோ தான், இதுக்கு மேலே நம்ம என்ன தான் ரிஸ்க் எடுத்தாலும் இப்படி தான் இருக்குன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். கவலைகள் வேண்டாம், அந்த குழப்பமே உங்களுக்கு வேண்டாம். இப்போ உங்களுக்கு அந்த ரிஸ்க்குக்கு உண்டான எல்லா ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் வெளிநாடு வெளி முயற்சிகள் கை கொடுக்கும். பணம் கட்டி போக முடியலன்னு நினைக்கிறவங்க இப்போ மூவ் பண்ணுங்க, போவீங்க. உங்களுடைய லாபஸ்தானத்தில் சனி பகவான் பலமான ரீதியில் நிற்கிறார். அந்த சனி பகவான் குரு கடகத்திற்கு வந்து அவரை பார்க்குறார். அப்போ அந்த இடம் டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். 12ஆம் பாவமும் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது செவ்வாய் உங்களுக்கு 6ஆம் இடத்துல சூரிய மங்கள யோகத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மன உளைச்சலும் நீங்கள் நினைச்ச விஷயங்களில் சில பாதிப்புகளையும் சந்தித்து மன உளைச்சல் இருக்கிறவங்களுக்கு அதிலிருந்து விடுபட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே தடைகளும் தாமதங்களும் தோல்விகளையும் சந்திக்கக்கூடிய நிலையிலேயே வந்துட்டேன். ஆனால் ரிஷபராசிக்கு எல்லாரும் நல்லா இருக்குன்றாங்க, ஆனால் நாங்கள் கஷ்டத்தையே சந்திச்சுட்டு இருக்கோம்னு நினச்சிருப்பீங்க. கவலைகள் வேண்டாம், இது ஒரு நல்ல அமைப்பு. இப்போ மூவ் பண்ணுங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. தொழில், வேலை, கடன் சுமைகளிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது உண்டாக போகுது. இதில் ஹைலைட்டே என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் உங்களுக்கு வந்து பஞ்சமஸ்தானத்தில் உங்கள் ராசினுடைய அதிபதி நிற்கிறார். அவர் ஆறாம் பாவத்திற்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா சூரியனுடன் இணைகிறார். அப்போ 100% எப்பேற்பட்ட எதிரியையும் வெல்லக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. முயற்சிகளை பலப்படுத்துங்க, 100% சக்சஸ் அடைவீங்க. அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலமாக இது இருக்குது. அதனால் இந்த October மாதத்தில் நீங்கள் உங்கள் முயற்சிகளால் இந்த காலநிலைகளை பயன்படுத்திக்கிங்க. 100% உங்களுக்கு பலமான ஒரு காலமாக இது அமையும். அதே சமயம் இன்னும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு சிலருக்கு சில கேள்விகள் இருக்கும். அப்படின்னா ரிஷபத்துக்கு நல்லா இருக்குன்றோம், ஆனால் என்னன்னு தெரியல, தடைகள் ஆகுதுன்ற ஒரு குழப்பங்கள் இருக்கும். பட் உங்கள் ஜனன ஜாதகம் ரொம்ப அவசியம். ஏன்னா ஒருவேளை இதில் 75%க்கு ஓகே தான் இருக்கும். பட் 25%க்கு என்னென்னா ஏதோ ஒரு விதத்தில் டவுன் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த டவுன் என்னன்னு பார்த்தோன்னா அது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகள் அதனுடைய பலம் எந்த அளவுக்கு இருக்குது, சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் சொல்லுவோம். இந்த பரல்கள் ரொம்ப முக்கியம். அந்த கிரகங்கள் இந்த ஒவ்வொரு கிரகத்துக்கும் அந்த இடத்துல என்ன பரல்களோட என்ன பலத்தோட அவங்க நிற்கிறாங்கன்றதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் ஒரு 3க்கு மேலே இருந்துட்டால் நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. அதே 4க்கு கீழே 3 2 1 0 ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுக்கிறது ஆகச்சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவும் முயற்சிகள் எடுங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.